அனைவருக்கும் வணக்கம். நாம் விவேக சிந்தாமணி என்கிற அதி உன்னதமான அறிவு பொக்கிஷத்தை அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய நீதி நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற நல்ல கருத்துக்களை விவேக சிந்தாமணி ஆசிரியர் நமக்கு சொல்லி வருகிறார். இந்த உலகிலே எது நிலையானது, எது நிலையில்லாதது என்பதை பற்றிய ஆராய்ச்சியை ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டும். உண்மை பொய்யாகவும் பொய் உண்மையாகவும் நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மாய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகிலே எது நிலையானது, யாரை நம்பலாம் என்பதை பற்றி விவேக சிந்தாமணி ஆசிரியர் இங்கே நமக்கு சொல்லுகிறார். ஏரி நீர் நிறைந்த போது அங்கு இருந்தன பட்சியெல்லாம், மாறி நீர் மறுத்த போது அப்பறவை அங்கு இருப்பதுண்டோ? பாரினை ஆளும் வேந்தன் பட்சமும் மறந்த போதே யாருமே நிலையில்லாமல் அவரவர் ஏகுவாரே. ஏரியிலே நீர் எப்படி வந்து சேருகிறது? கடலிலே இருந்த நீர் கதிரவன் சுடுகிரணத்தால் ஆவியாகி மேகமாகிறது. காற்றின் திசை மாறுபாட்டால் கடலிலே இருந்து நீரை முகர்ந்து கொண்டு விட்ட மேகம் நிலப்பரப்புக்கு வருகிறது. மலை முகல்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய வனங்களிலே இருக்கும் மரங்களிலிருந்து வீசக்கூடிய மெல்லென்ற காற்றால் குளிர்ந்து மழையாக பொழிகிறது. மலையிலே மழையாக பொழிந்த மேக நீர் அருவியாக கொட்டி ஆறாக ஓடி தரைப்பரப்பிலே வாய்க்கால்கள் வழியாக பரவி ஏரிகளிலே சென்று சேருகிறது. ஏரியிலே நீர் நிறைந்திருந்த போது ஏரியைச் சுற்றிலும் எண்ணற்ற மரக்கூட்டங்கள் உருவாகின. நல்ல சுவையான கனிகளை தரக்கூடிய மரங்களும் இன்ன பிற மரங்களும் ஏரிகளைச் சுற்றிலும் உருவாகின. காடும் காட்டை அடுத்திருக்கக்கூடிய ஏரியும் இப்படியாக இயற்கை எழில் கொஞ்சி விளையாடக்கூடிய அற்புதமான பூமியிலே எங்கெங்கோ இருந்து பட்சி பறவைகள் எல்லாம் வந்து தங்கியிருந்து அங்கே இனவிருத்தி செய்தும் இனிமையாக வாழ்ந்தும் மகிழ்ந்திருப்பது உண்டு. எங்கோ ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா தேசத்தில் இருக்கக்கூடிய பறவைகளும் கூட இனப்பெருக்கம் செய்வதற்கு ஏற்ற தேசம் என்று கருதி பரதகண்டத்திற்கு வருகின்றன. நம்முடைய தேசத்திலே இருக்கக்கூடிய எண்ணற்ற பகுதிகளுக்கு வெளிநாட்டு பறவைகள் ஒவ்வொரு காலமும் அந்தந்த பருவ காலங்களிலே வந்து போவதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
குறிப்பாக வேடந்தாங்கல் முதலாகிய இடங்களிலே இந்த பறவைகள் கூட்டம் கூட்டமாக வந்து தங்கியிருப்பதை பார்க்கிறோம். ஏன் அந்த பறவைகள் தங்கள் தேசத்தை விட்டு இங்கே கிளம்பி வந்தன? அங்கே காடுகள் இல்லையா? ஏரிகள் இல்லையா? மரங்கள் இல்லையா? என்ன இல்லை அங்கே? எதற்காக அங்கிருந்து இங்கே பறந்து வர வேண்டும் என்று எண்ணி பார்த்தால், இனவிருத்தி செய்வதற்கு தேவையான தட்பவெப்ப நிலை அங்கே இல்லாத காரணத்தால் இனவிருத்திக்காக இங்கே வருகின்றன. இருந்த போதும் கூட தாங்கள் வாழ்ந்திருந்த தேசத்தையும் தாங்கள் வாழ்ந்திருந்த சூழலையும் விட்டுவிட மனம் இல்லாமல் மறுபடியும் அங்கேயே திரும்பிச் செல்லுகின்றன. இது பறவைகளுக்கு மட்டும்தானா என்றால் இல்லை, மனிதர்களுக்கும் தான். மனிதர்கள் தங்கள் குடும்பத்தின் வறுமையை போக்கிக் கொள்வதற்காக பற்பல தேசங்களுக்கு சென்று பணிபுரிகிறார்கள். அங்கிருந்து செல்வத்தை சம்பாதித்து தங்கள் இல்லங்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். உடலிலே வலு இருக்கும் வரையிலும் வெளிநாடுகளிலே பணி செய்யக்கூடியவர்கள் உடல் வலு குறைந்த போது தாயகத்திற்கு திரும்பி வந்து தன் குடும்பத்தோடு இணைந்து மீதி நாட்களை கழிக்கிறார்கள். இப்படி பார்க்கும்போது எல்லா ஜீவராசிகளும் தாங்கள் வாழ்வதற்கு ஏதுவான இடங்களை நோக்கி அவ்வப்போது புலம்பெயர்வதும் மறுபடியும் தங்கள் வாழிடங்களுக்கு திரும்பி வருவதும் இயல்பாக நடந்து கொண்டே இருக்கின்றன. இங்கே ஏரியிலே நீர் நிறைந்து அங்கே பட்சி பறவைகள் முதலாக சீவராசிகள் வாழக்கூடிய சூழல் இருக்கும் வரையிலும் அங்கே பறவைகள் வந்து தங்கியிருக்கும். ஒருவேளை ஏரியிலே நீர் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். மரங்களும் கருகிவிட்டன. அங்கே உயிர்கள் வாழ்வதற்கான சூழல் இல்லை. இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டால் அங்கே எந்த பறவையாவது வருமா என்றால் நிச்சயம் வராது. மற்ற இடங்களுக்கு அந்த பறவைகள் சென்றுவிடும். மனிதர்களும் அப்படித்தான். வேலைவாய்ப்பும் பண வசதியும் இல்லாத தேசங்களுக்கு எவரும் செல்வதில்லை. இதுதான் வாழ்க்கையின் உண்மையான கோட்பாடு. அதுபோல மன்னர்கள் தங்கள் மனம் போன போக்கிலே தேசத்தை ஆட்சி செய்து வருகிறார்கள். கொடுங்கோன்மையை செலுத்தி மக்கள் மீது எந்த விதமான இரக்கமும் காட்டாமல் கொடிய வரிகளை விதித்து மக்களை மேலும் மேலும் துன்பப்படுத்தக்கூடிய மன்னர்கள் ஆட்சி செய்யக்கூடிய தேசத்திலே வாழ்வதற்கு யாருமே விரும்ப மாட்டார்கள். அங்கிருந்து விலகிச் சென்று வேறு நல்ல வேந்தர்கள் ஆட்சி செய்யக்கூடிய தேசங்களிலே சென்று தங்கள் குடியிருப்பை மாற்றிக்கொள்ள தயங்க மாட்டார்கள். இது மன்னர்களுக்கும் பறவைகளுக்கும் மட்டுமா என்றால் நமக்கும் கூட பொருந்தும். பொன்னும் பொருளும் சேர்த்து வைத்து சுகவாழ்க்கை வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்காத ஒருவரை இந்த உலகில் யாருமே விரும்புவதில்லை. பெற்றதாய், பெற்றெடுத்த தந்தை, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், தான் பெற்றெடுத்த குழந்தைகள், மனைவி என்று யாருமே பணம் இல்லாதவனை விரும்ப மாட்டார்கள். அவனை விட்டு நீங்கி அவனை குடும்பத்தை விட்டு விலக்கி வைத்துவிட்டு தங்கள் போக்கிலே ஆனந்தமான வாழ்க்கைக்கு வேறு ஏதாவது வழி இருக்கிறதா என்று தேடத்தான் செய்வார்கள். இதைத்தான் விவேக சிந்தாமணி ஆசிரியர் இங்கே குறிப்பிடுகிறார். உண்மையில் பார்க்கும்போது இவையெல்லாம் வெறும் மாயை மாத்திரமே. உங்களிடத்திலே இருந்து ஏதாவது ஆதரவும் உதவியும் கிடைக்கும் என்றால் உங்களை விரும்பக்கூடிய உறவுகள் உங்களால் எதுவுமே ஆகாது என்ற நிலை வரும்போது உங்களை கை உதற தயங்க மாட்டார்கள். இதை புரிந்து கொள்ளுங்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் குறிப்பிடுகிறார். மன்னார் சட்டி கரத்தேந்தி மரநாய் கவ்வும் காலினராய் அண்ணாந்து ஏங்கியிருப்பாரை அறிந்தோம் அறிந்தோம் அம்மா. பன்னார் மொழியார் பால் அடிசில் பைம்பொற்கலத்தில் பரிந்தூட்ட உண்ணா நின்ற போது ஒருவருக்கு உதவா மாந்தர் இவர்தாமே. இந்த உலக மக்கள் முழுவதும் சுயநலவாதிகளாகவே இருக்கிறார்கள். எல்லாம் இருந்தாலும் பசித்திருப்பவருக்கு ஒரு கைப்பிடி உணவை தருவதற்கு இவர்களுக்கு மனமில்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள்தான் இந்த உலகிலே ஏராளமாக இருக்கிறார்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் தன்னுடைய வேதனையை பதிவு செய்கிறார். மண் சட்டியை கரத்திலே ஏந்தி உணவை கொண்டு செல்லும் போது மரநாய் வந்து காலை கவ்வினால் ஐயோ அப்பா என்று அலறி கையிலே இருந்த உணவு பாத்திரத்தை போட்டுவிட்டு ஓடிவிடுவார்கள். அதே வேளையிலே உயரத்திலே இருக்கக்கூடிய மரத்தின் கனிகளை உண்பதற்கு அந்த மரநாயால் முடியாது. அது அண்ணாந்து பார்த்தபடியாக இருக்கும். ஏழைகள் அப்பாவிகளை சர்வசாதாரணமாக ஆதிக்க வெறி கொண்டவர்கள் அடக்கி ஆண்டு விடுகிறார்கள். அவர்கள் வைத்திருந்த உணவை கூட அடித்து பிடித்து பிடுங்கிக் கொண்டு போய்விடுகிறார்கள். கையிலே உணவு வைத்து தான் உண்பதற்கோ தன் குழந்தைக்காகவோ ஒருவர் வைத்திருக்கும் போது மரநாய் காலை கவ்வும் என்று தெரிந்தால் அந்த உணவு பாத்திரத்தை அப்படியே கீழே போட்டுவிட்டு உயிர் தப்பித்தால் போதும் என்று ஓட்டம் எடுப்பது என்பது நடக்கும். அதே வேளையிலே பசியால் வாடியிருக்கக்கூடிய ஒருவர் அருகிலே வைந்து கரங்களை நீட்டி பசிக்கிறது, சிறிது உணவு கொடுங்கள் என்று கேட்கும் போது நல்ல செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய பெண்கள் பொற்கிண்ணத்திலே பாலும் தேனும் கலந்து அறுசுவையாக இருக்கக்கூடிய உணவை தன் குழந்தைக்கு ஊட்டி குழந்தை சாப்பிடாமல் வைத்துவிட்ட மீதியை தான் வளர்த்திருக்கக்கூடிய நாய்க்கு கூட போடுவார்கள். பசித்திருக்கும் மனிதர்களுக்கு தரமாட்டார்கள். இதுதான் இந்த மனிதர்களின் மனம். இதே பொற்கிண்ணத்திலே பால் ஊட்டி கொண்டிருக்கக்கூடிய, பால் சாதம் ஊட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்ணை ஒரு மரநாய் துரத்துகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்போது பாத்திரத்தை கீழே போட்டுவிட்டு ஓட்டம் எடுக்கக்கூடியவளாக இருப்பாளே அல்லாது அந்த உணவை பற்றி கவலைப்பட மாட்டாள். அதிரடியாக செயல்படக்கூடிய மரநாய் சுலபமாக உணவை பெற்று உண்டு விடுகிறது.
பசிக்கிறது என்று கையேந்தி நிற்கக்கூடிய ஒருவர் கேட்டாலும் உணவு கிடைக்கவில்லை. இதுதான் இந்த உலக நியதி. இதை பற்றியே இங்கே விவேக சிந்தாமணி ஆசிரியர் கூறுகிறார். பசித்தவருக்கு அமுதளிப்பது மனிதராக பிறந்த ஒவ்வொருவரின் கடமை என்பதை உணர வேண்டும். அப்போது மாத்திரமே நல்ல நிலை என்பது இந்த உலகில் ஏற்படும் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.